புதுச்சேரி மற்றும் காரைக்கால் கொம்யூன் பஞ்சாயத்துகளுக்கு குடிநீர் களநீர் பரிசோதனை பெட்டியை முதலமைச்சர் ரங்கசாமி இன்று வழங்கினார். ஜல்சக்தி அமைச்சகத்தின் வழிகாட்டுதலின்படி ஜே ஜே எம் திட்டம் மற்றும் நிதி மூலம் அனைத்து புதுவை மற்றும் காரைக்கால் பத்து கொம்யூன் பஞ்சாயத்துகளுக்கு இரண்டாம் கட்டமாக நூற்றி இருபத்தி மூன்று குடிநீர் களநீர் பரிசோதனை பெட்டி வழங்கப்படுகிறது. அதன் பொருட்டு குடிநீர் கள பரிசோதனை பெட்டியினை கொம்யூன் ஆணையர்கள், சுய உதவிக்குழு உறுப்பினர்கள் மற்றும் வி டபிள்யூ எஸ் சி உறுப்பினர்களுக்கு முதல்வர் ரங்கசாமி இன்று சட்டப்பேரவையில் வழங்கி தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் உள்ளாட்சித்துறை இயக்குநர் சக்திவேல், துணை இயக்குநர் நகராட்சி சௌந்தரிராஜன் நாகராஜன், செயற்பொறியாளர் உள்ளாட்சித்துறை ஜே ஜே எம் ஒருங்கிணைப்பாளர் பாலமுருகன் ஆகியோர் பங்கேற்றனர். இந்த குடிநீர் கள பரிசோதனை பெட்டியின் மூலமாக குடிநீரில் உள்ள பிஹெச், காரத்தன்மை, கடினத்தன்மை, chloride, fluoride, ammonia, nitrite, nitrate, இரும்பு பாஸ்பேட், குளோரின், டிடிஎஸ் உள்ளிட்ட பனிரெண்டு வகையான தர குறைபாடுகளை அந்த இடத்திலேயே கண்டறியலாம்.